குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வாலாட்டக்கூடிய பாசிசத்தினுடைய வாள்களை எல்லாம் வெட்டுவதற்காக போர்வாளை
இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த என்னுடைய அன்பு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எங்கள் ஊர்க்காரர்கள் அனைவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற அந்த புத்தகம் எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்தது ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியில் தான் இதை புத்தகமாகவே எழுதினேன். இந்த திராவிட மாடல் அரசு கிட்டத்தட்ட கலைஞர் செய்த பல நல்ல திட்டங்களை அடிப்படையாக வைத்துதான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாகவே கல்வியிலும் சுகாதாரத்திலும் தொழில் வளர்ச்சியிலும் தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது என்பதை நாம் யாருமே கண்டுகொள்ளாமல் கடந்து வந்துவிட்டோம். கடந்த பத்து ஆண்டுகளாகத்தான் ஆட்சி என்பது ஒரு நல்ல ஆட்சி, ஒரு கெட்ட ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர்ந்த பிறகுதான் கலைஞரின் அருமையும் திராவிட மாடலின் அருமையும் நமக்கு புரிகிறது. புரிகிற பொழுது இந்த அளவுக்கு ஒரு சீர்திருத்தமான ஆட்சி தந்த அந்த திராவிட இயக்கத்தையும் திராவிட கட்சிகளையும் நாம் மறந்துவிட்டு நமது வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு இருந்தோமே என்ற குற்ற உணர்ச்சியின் அடிப்படையில் தான் இந்த நூலை நான் எழுதினேன். இது வாட்ஸ்அப் வலைதளங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எழுதப்பட்டு பலத்த வரவேற்பை பெற்றது. அதன் அடிப்படையில் அதற்கு பிறகு அதை புத்தகமாக ஆக்குவதற்கு பல நண்பர்களும் பரிந்துரை செய்தார்கள். நண்பர் குரு ஜெகன் அவர்களிடம் சென்று சரியான முறையில் வடிவமைத்து நாங்கள் இதற்காக கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து பணி செய்து அந்த அறுபத்தி நாலு பக்க புத்தகத்தில் எந்த இடத்தில் எந்த படம் வர வேண்டும், எந்த கருத்தை எப்படி சொல்ல வேண்டும் என்று அதற்கு கருத்து படங்களோடு இந்த புத்தகத்தை அளித்திருக்கிறேன்.
நம்மால் பார்க்க முடிகின்றது. பல பணிகளுக்கு மத்தியில் திராவிடத்துக்கும் குரல் கொடுத்து கொண்டு நூல் வெளியீட்டுக்கும் தன்னுடைய உதவியையும் ஒத்துழைப்பையும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எம்பி அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். லியாக்கத் அலிபாய் அவர்கள், இவர்கள் மூவரையும் சிறப்பு பிரதிகளை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஏன்னா ஒவ்வொரு பக்கத்திலையும் இந்த திராவிட கொள்கைகளுக்கு யாதல் யாரெல்லாம் எதிரிகள், அது என்னென்ன முகங்களோடு அவர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம கூடவே வருவாங்க, நம்ம கூட பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ளார வந்து நம்மளை எப்படி காலி பண்ணலாம், எப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, அவங்க பண்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் நியாயம். ஏன்னா
கூட நீங்க தைரியமா போடலாம். ஏன்னா இன்றைக்கு காலை உணவு திட்டம் கனடாவில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த காலை உணவு திட்டம் என்று சொன்னால் அது சர்வதேசத்தின் வழிகாட்டி என்றே தைரியமா சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் தேசத்தின் வழிகாட்டி என்று போட்டிருக்கிறீர்கள். ஆம், தேசத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இருமொழி கொள்கைதான் எங்கள் உயிர் மூச்சு என்று திராவிட முன்னேற்ற கழகம் பேசியது. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் அடிக்கிறான், ஆரம்பிச்சிட்டான். சோ தேசத்திற்கு தமிழ்நாடு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. நீங்க
ஆதரவான குரலை கூட கொடுக்கலாம். ஆனால் அந்த
இயக்கம் கிடையாது. இந்த இயக்கத்திற்குள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நூறு விழுக்காடு எல்லாரும் பகுத்தறிவாதிகளாக, எல்லாரும் வந்து சமூக நீதி சிந்தனைகளாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அரசியல் கட்சிகளுக்குள்ள பல்வேறு ஆட்கள், பல்வேறு எலிமெண்ட்ஸ் வருவாங்க. ஆனால் ஒரு இயக்கத்தின் நோக்கம் என்ன, அந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர்களின் நோக்கம் என்ன, அந்த இயக்கம் இன்றும் எந்த